இல்லை, ஆக்சுவலி அது நிர்வாகிகள் கூட்டம். அந்த கட்சியோட தொண்டர் அணி அமைப்பு ஒன்று உருவாக்கி அதற்கான பயிற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. போலீஸ் ஃபோர்ஸ் மாதிரி ஒரு பாதுகாப்பு படைன்னு அந்த கட்சிக்காக உருவாக்கி ஒரு ஒரு தொகுதியிலேருந்து 2 இல்லை 3 பேரை வர வச்சு அவங்களுக்கான ட்ரைனிங் ப்ரோக்ராம் தான் அது. ஸோ அந்த 2000 பேரோட ஃபர்ஸ்ட் லெவல் ட்ரைனிங் முடியுது. அவங்கள போய் அங்கே பார்த்து அட்ரஸ் பண்ணுறாரு. நீதியரசர்கள் ஆணை பிறப்பித்து அஇஅதிமுகக்கும் தாவேக்காக்கும் அந்த ஆர்டர் காப்பி கொடுங்க, உங்களோட அந்த டிராஃப்ட் எஸ்ஓபியை கொடுங்கன்னு சொல்லி அப்படி தான் வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கு. 30 நாளில் நம்ம முன்னாடி கேட்குறோம். இப்போ வந்து டிசம்பர் 1ஆம் தேதி ஒரு ஈவெண்ட் நடத்த போகிறோம். நவம்பர் 1ஆம் தேதியே போய் அப்ளிகேஷன் கொடுத்துட்டோம். நீங்கள் நவம்பர் 10ஆம் தேதிக்குள்ளே நாங்கள் கண்டிப்பாக எந்த கட்சியாக இருந்தாலும் பதில் சொல்லிடுவோன்ற ஒரு மேண்டேட்டை வச்சிங்கன்னா நீங்கள் திமுகவுக்கு 2ஆம் தேதியை கூட கொடுங்க, அதிமுக மாதிரி கட்சிகளுக்கு 4ஆம் தேதி கொடுங்க, தாவேக்காக்கு 9ஆம் தேதியே கொடுத்துருவீங்கல்ல. ஆனால் அப்படி ஒரு வரியே இல்லை.
Meriba paneer soda. I trust Meriba.
இந்த மாதிரி கூட்டங்கள் வரும்போது இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டா நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்றீங்க. சரி, இதையும் நான் ஒத்துக்கிறேன். அதுக்கான ஏற்பாடுகள் அவங்க செய்யணும். சமூக விரோதிகள் வேற ஒரு சமூக விரோதி உள்ள வரான்னா இதை தடுக்க வேண்டிய வேலை காவல்துறையோடதா இல்ல? இப்ப 4 இல்ல 6 இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்ப 8 அளோடா 12 அளோடா நீங்க தான் சொல்லணும். அப்ப அந்த இடத்துல அந்த 1 லட்சம் பேர் கூடக்கூடிய மைதானத்துல எவ்வளவு புரோட்டோ வழி இருக்கு அப்படிலாம் கேட்கணும். ஆனா அதுக்குள்ள பாருங்க, வன்மத்துல மகாபலிபுரத்துல பனையூர்ல நடத்திக்கங்கன்னு கதறாங்க. பெர்மிஷன் கேட்கிற லெட்டர் எப்படி லீக் ஆகுது ஒரு ஒரு வாட்டியும்? அந்த லெட்டர் எப்படிங்க கொடுக்கணும்னா அஃபிஷியல் ரிலீஸ் இவங்க கொடுக்க போறாங்க. நீங்க பேசிட்டு இருக்கிற எந்த விஷயமா அஃபிஷியல் ரிலீஸ்ல பாத்தீங்களா? எல்லாமே நியூஸ் சேனல்ஸ் கேப்சர் பண்றதோ இல்ல பெர்மிஷன் லெட்டர் லீக் ஆகுறதாவே இருக்கு. பொதுக்கூட்டமாவோ ரோட் ஷோவாவோ ஒரு பிரச்சாரத்தையும் நீங்க தடுக்கலாம். அந்த மக்கள்கிட்ட அந்த தலைவன் சென்று சேர்வதெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த இரால வாய்ப்பே கிடையாது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் அனந்தஜித் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மக்கள் சந்திப்புக்காக ஏற்கனவே சேலத்தில் அனுமதி கேட்டிருந்தாங்க. இதனால் அது அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் நாளைக்கு Kanchipuram த்தில் ஜேபிஆர் கல்லூரி, அந்த கல்லூரியில் ஒரு கூட்டம் vijay தலைமையிலே நடக்க இருக்கிறதாக 2000 பேருக்கு அனுமதின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டத்திற்கான காரணம் என்ன?
இல்லை, ஆக்சுவலி அது நிர்வாகிகள் கூட்டம்.
ம்
அந்த கட்சியோட தொண்டர் அணி அமைப்பு ஒன்று உருவாக்கி அதற்கான பயிற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த காவல்துறையினர் தலைமையில் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு போலீஸ் ஃபோர்ஸ் மாதிரி ஒரு பாதுகாப்பு படைன்னு அந்த கட்சிக்காக உருவாக்கி ஒரு ஒரு தொகுதியிலேருந்து 2 இல்லை 3 பேரை வர வச்சு அவங்களுக்கான ட்ரைனிங் ப்ரோக்ராம் தான் அது. ஸோ அவங்க அந்தந்த தொகுதியில் போயிட்டு அதை வந்து ஃபர்தராக மற்றவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணி அந்தந்த இடத்துல அந்த தொண்டர் அணியை வலுப்படுத்துகிற மாதிரி ஒரு ட்ரைனிங் மாடியூல் அது. ஸோ அந்த 2000 பேரோட ட்ரைனிங் முடியுது, அவங்களுக்கான ஃபர்ஸ்ட் லெவல் ட்ரைனிங் முடியுது.
ம்
அவங்கள போய் அங்கே பார்த்து அட்ரஸ் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த காணொலி காட்சி வாயிலாக ஐடிவி இங்கே அட்ரஸ் பண்ணதை பார்த்துருப்பீங்க.
ம்
அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு ஒரு வீடியோவில் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த டீமோட ட்ரைனிங் முடியுது, அவங்களுக்கு போய் நேரில் அட்ரஸ் பண்ணுறாரு. அது நிர்வாகிகளுக்கான ஒரு கூட்டம். அந்த நிர்வாகிகள் ட்ரைனிங்கில் அட்டன் பண்ணவங்க, அது சார்பாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அந்த காவல்துறை எக்ஸ் ஆஃபீஸர்ஸ், இவங்க எல்லாரும் மட்டும் அட்ரஸ் பண்ணுறாரு. அது மக்களுக்கான பொதுக்கூட்டம் கிடையாது, கட்சியினருக்கான ஒரு நிர்வாக கூட்டம்.
அரங்க கூட்டமாக சொல்லப்படுது. அதாவது சேலம் நிகழ்ச்சி அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில நாளைக்கு Kanchipuram மக்கள் வந்து அங்க கூட்டத்துக்கு பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இல்லை, அது நிர்வாகிகளுக்கான கூட்டம் தான். அதை எக்ஸ்க்ளூசிவாக 2000 பேருக்கு மட்டும் ஐடி பாஸ் கியூஆரோட கொடுத்து அந்த 2000 பேர் மட்டும்தான் அதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. பொதுமக்களுக்கு பெருசாக அதில் வந்து என்டர்டெயின் பண்ணலை. முடிஞ்ச அளவுக்கு நிர்வாகிகள் நிர்வாகிகளுக்குள்ளதான். மேபி இப்போ அந்த பகுதி சேர்ந்திருக்க மற்ற நிர்வாகிகளை அழைக்கலாம். ஆனால் அது நிர்வாகிகளுக்கான ஒரு கூட்டம் தான் எனக்கு வந்த செய்தி வரைக்கும் வந்திருக்கு.
இப்போது சேலம் கூட்டம் வந்து அனுமதி கேட்டிருக்காங்க, அது அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. காவல்துறை தரப்புலையும் சில சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. சேலம் அனுமதி மறுக்கப்பட்டதுக்கு என்ன காரணம்?
அடிப்படையில் இவங்க வந்து இன்னும் அந்த எஸ்ஓபியை கொண்டு வரல. அந்த டிராஃப்ட் எஸ்ஓபியை நேற்று தான் வந்து கோர்ட்டில் வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க அரசு தரப்புல இருந்து. அந்த டிராஃப்ட் எஸ்ஓபி இருக்கிற அந்த 20 ரெகனைஸ்டு அண்ட் 40 ரெஜிஸ்டர்ட் பார்ட்டிக்கு கொடுக்க முடியல, எங்களுக்கு அது பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்குது, கஷ்டம், அது நெவர் எண்டிங் டாஸ்க்குன்னு சொல்லி கோர்ட்டில் வாதிடுறாங்க அரசு தரப்பில். எனக்கு அதுக்கான அர்த்தம் புரியல. நீதியரசர்கள் ஆணை பிறப்பித்து அஇஅதிமுகக்கும் தாவேக்காக்கும் அந்த ஆர்டர் காப்பி கொடுங்க, உங்களோட அந்த டிராஃப்ட் எஸ்ஓபியை கொடுங்கன்னு சொல்லி அப்படி தான் வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்குது. சரி, அது என்னதான் அந்த எஸ்ஓபியில் இருக்குது அப்படின்னு கோத்ரூ பண்ணோம்னா இன்னமும் அது வந்து ஒரு வேகான டாக்குமெண்ட்டாக தான் இருக்குது. ஆக்சுவலாக அந்த எஸ்ஓபி எப்படி இருந்திருக்கணும்னு எனக்கு ஒரு புரிதல், ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பேசிக்காக ஒரு இடத்துல பெர்மிஷன் ஒரு கட்சிக்காரங்க கேட்குறாங்கன்னா அது எந்த பார்ட்டியாக இருந்தாலும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாவட்டத்தில் கேட்குறாங்க, நீங்கள் சொன்ன சேலமே எடுத்துக்கிட்டா இந்த தேதியில் இந்த டைமில் இந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட்டில் இவ்வளோ பேர் கலந்துக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது, அப்போ அதுக்கான ஒரு 10 இடம் இருக்குது, இந்த 10 இடங்கள்ல 4 இடம் அந்த டைம் ஸ்லாட்டில் ஃப்ரீயாக இருக்குது, இந்தந்த தேதியில் கொடுக்க முடியும்னு சொல்லி போலீஸ் பதிலுக்கு அந்த இடத்துலயே இப்போ இந்த ஒன்றும் இல்லை டிஎன்பிஎஸ்சி அப்ளிகேஷன்லாம் போடுறோம் இல்லைங்களா, போடும்போதே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மேரிட் அன்மேரிட் ஏதாவது ஒன்று இருக்கும். நீங்கள் எதாவது ஒன்று செக் பண்ணாதான் அந்த அப்ளிகேஷன் பேஜ் முடியும், இல்லாட்டி வந்து மேண்டேட்டரி ஃபீல்டு மிஸ்ஸிங்னு சொல்லி ஹோல்ட் பண்ணும். அது போல் அங்கே இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு 10 இடத்த 12 இடத்த நீங்கள் லிஸ்ட் பண்ணீங்கன்னா அதுலேருந்து ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணலாம், ஒன்றோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்த சூஸ் பண்ணி கொடுங்க, அதுலேருந்து நாங்கள் ஒன்று அப்ரூவ் பண்ணி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு போர்ட்டல் இருந்தால் பிரச்சனையே இல்லை. தவிர ஒரு பெர்மிஷன் நீங்கள் வந்து கலெக்டரேட்டில் கேட்டுக்கணும், டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் கேட்கணுன்றாங்க. ஏன் கேள்வி என்னன்னா, நீங்கள் ஒரு கேள்வி ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கணும்னா 4 வார இடைவெளி கேட்குறீங்க, 30 நாள் டைம் சொல்கிறீங்க. ஆனால் அந்த அதிகாரிகள் எத்தனை நாளில் பெர்மிஷன் கொடுக்கணுன்றதுக்கு பதிலே இல்லை. 30 நாளில் நம்ம முன்னாடி கேட்குறோம். இப்போ வந்து டிசம்பர் 1ஆம் தேதி ஒரு ஈவெண்ட் நடத்த போகிறோம், நவம்பர் 1ஆம் தேதியே இப்போ அப்ளிகேஷன் கொடுத்துட்டோம். நீங்கள் நவம்பர் 10ஆம் தேதிக்குள்ளே நாங்கள் கண்டிப்பாக எந்த கட்சியாக இருந்தாலும் பதில் சொல்லிடுவோன்ற ஒரு மேண்டேட்டை வச்சிங்கன்னா நீங்கள் திமுகவுக்கு 2ஆம் தேதியை கூட கொடுங்க, அதிமுக மாதிரி கட்சிகளுக்கு 4ஆம் தேதி கொடுங்க, தாவேக்காக்கு 9ஆம் தேதியே கொடுத்துருவீங்கல்ல. ஆனால் அப்படி ஒரு வரியே இல்லை. அப்போ திமுகவுக்கு நீங்கள் 2ஆம் தேதி அப்ரூவல் கொடுத்துட்டு தாவேக்காக்கு 29ஆம் தேதி நைட்டு இல்ல 30ஆம் தேதி காலையில இல்ல 1ஆம் தேதி காலையில ஈவெண்ட் அன்னைக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க எப்படி ப்ரிப்பேர் ஆக முடியும்?
ம்.
இந்த மாதிரி கூட்டங்கள் வரும்போது இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டா நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்றீங்க. சரி, இதையும் நான் ஒத்துக்கிறேன், அதுக்கான ஏற்பாடுகள் அவங்க செய்யணும். சமூக விரோதிகள் இந்த சமூகத்துல அமைதியை சீர்குலைக்கிறதுக்கு ஒரு 10 பேர் அந்த இடத்துக்கு வரான். அந்த மாதிரி ஒரு 10 பேர் வர்றான்னா அந்த கட்சி எந்த கட்சி வேணா இருக்கட்டும், அந்த கட்சியோட தொண்டரை நீ போய் இன்னும் அவங்க கூட சமர் செய்யணுமா? பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரோட வேலை? நீ ஒரு கட்சி, நீ ஒரு கட்சி, 2 பேரும் சண்டை போடுங்க.
அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு மக்கள் பாதுகாப்புக்கு அந்த யார் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்ல வராங்க.
கரெக்ட். என் கேள்வி ரொம்ப சிம்பிள். வர்றது கட்சி நிர்வாகிகள் வராங்க, பொதுமக்கள் வராங்கன்னா அவங்கள நீங்க வந்து ப்ராப்பரா வந்து என்ட்ரி எக்ஸிட் கொடுக்கலாம், எமர்ஜென்சி எக்ஸிட் கொடுக்கலாம், அவங்கள வந்து நீங்க நெறிப்படுத்தலாம், முறைப்படுத்தலாம், பாதுகாக்கலாம், ஆம்புலன்ஸ் ஃபயர் சர்வீஸ்க்கு நீங்க வழி விடலாம், அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணலாம். அவங்க அந்த இடத்துல ஒருத்தன் வந்து நீங்க சொல்ற மாதிரி மரத்துல ஏறுறான்னா அதுக்கு ஒரு இளைஞரணி பிடிச்சி இறக்கு, உட்காரு, இல்ல வெளில போ, இந்த வேலைகள்லாம் ஒரு கட்சி பண்ணலாம். வேற ஒரு சமூக விரோதி உள்ள வரான்னா இதை தடுக்க வேண்டிய வேலை காவல்துறையோடதா, இல்ல இந்த கட்சிக்காரங்களே நின்று ஆயுதத்தை ஏந்தி போராடணுமா? அப்ப அப்படி பண்ண வேண்டிய தேவை கட்சிக்கு இருக்குன்னா காவல்துறைக்கு என்ன வேலை? அப்ப இது என்ன பார்ப்போம், 2 பேருக்கு நடுவில் சண்டையா பார்ப்போம், இது வந்து ஒரு டிஃபென்ஸா பார்க்க மாட்டோம். அப்ப இந்த மாதிரி என்னோட சிற்றறிவு கெட்டியே இவ்வளவு கேள்விகள் அந்த எஸ்ஓபியில காலியா இருக்கு, ஓப்பனா இருக்கு, இதுக்கெல்லாம் என்னங்க பதில்னு கேட்கும்போது அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த கட்சி நிலைப்பாட்டில் எவ்வளவு கேள்வி வரும். அப்ப நீங்க எஸ்ஓபியை இன்னும் கொண்டு வரலன்னும் போது இப்ப அடுத்து நீங்க சேலம் ஈவெண்ட் கூட நான் அதை தான் கேட்கிறேன், நீங்க எப்ப எஸ்ஓபி கொடுத்து அந்த எஸ்ஓபி பேஸ் பண்ணி எப்ப நாங்க அப்ளை பண்றோம்? நீங்க அப்ளை பண்ண என்ன சொல்லுவாங்க காவல்துறையில? இல்ல சார் வரைவு எஸ்ஓபி தான் வந்திருக்கு, எங்களுக்கு கிளாரிட்டி இல்லை, கொஞ்சம் டைம் கொடுங்க. இப்படியே டைம் கேட்டே இருந்தா இன்னும் 4 மாசத்துல எலெக்ஷன்னா எப்படி, எப்ப நீங்க பெர்மிஷன் கொடுத்து எப்ப வந்து அந்த ஒரு புதிய கட்சி மக்களை சந்திக்கும்? அதே தான் நீங்க எந்த பிரச்சனை எடுத்தாலும் ஒரு ரோட் ஷோ எடுத்தீங்கன்னா இங்க ஆரம்பிக்கணும், இங்க முடிக்கணும், கலெக்டரேட்ல பெர்மிஷன் வாங்கணும். அந்த இடந்த 4 ஆப்ஷன் இருக்குப்பா. நீ கோடம்பாக்கம் ஹை ரோடு எடுத்துக்கோ, வள்ளூர் கோட்டை வரைக்கும் போகலாம். அந்த டைம் வந்து வீக் டேஸ்ல ஒரு 11 மணி நேரம் 2 மணி வரைக்கும்.
இல்லை, இப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தாலும் கூட இந்த சேலம் விஷயத்துல காவல்துறை தரப்புல சொல்லக்கூடியது என்னவாக இருக்குன்னா, இந்த தேதிங்கிறது திருவண்ணாமலை கார்த்திகை தீபமும் பாபர் மசூதி இடிப்பு நாளும் வர்றதுனால, அது மட்டும் இல்லாமல் vijay எவ்வளோ பேர் கூடுவாங்க, வெளி மாவட்டத்துலையும் எவ்வளோ பேர் பங்கேற்பாங்க, இது குறித்து விவரங்கள் இல்லாததுனால தான் இந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுத்திருக்குன்னு சொல்லப்படுது.
சரி, நவம்பர் டிசம்பர் 4ஆம் தேதி கார்த்திகை தீபம், டிசம்பர் 6 பாபரி மஸ்ஜித், அடுத்த 2 வாரத்தில் கிறிஸ்மஸ் வந்துடும், 3 வாரத்தில் நியூ இயர் வந்துடும், பொங்கல் வந்துடும், பொங்கல் முடிஞ்சு ஒரு மாசத்துல வேலண்டைன்ஸ் டே வந்துடும், அதுக்கு அடுத்த 2 மாசத்துல சித்திரை 1 வந்துடும், சித்திரை 1 முடியும் போது எலெக்ஷன் வந்துடும். எப்போ பண்ணலாம்? எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த நாளில் பண்ணலான்னு ஒரு புரோட்டோகால் நீங்கள் கொடுங்களேன். என் கேள்வி கரெக்டா? உங்களுடைய லிஸ்ட் அவைலபிள் லிஸ்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதில் ஒன்று சூஸ் பண்ணுறதுக்கு அந்த கட்சிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டே இல்லை, இந்த நாளில் நாங்கள் இந்த ஸ்லாட் அவைலபிளாக இருக்குன்னு சொன்னால் அதில் ஒன்று சூஸ் பண்ணலாம். நம்ம எதை கேட்டாலும் அதுக்கு ஒரு பதில் வரும்னா இந்த பதிலுக்கு நீங்கள் எப்படி பதில் கொடுப்பீங்க?
இல்லை, அவங்க வந்து பிரதமர் மோடி அவர்கள் கூடுனா அந்த கூட்டத்தை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, அங்கே 1,00,000 பேர் கூடலாம். அந்த இடத்த காவல்துறை தரப்புல சொல்லும்போது தவெக தரப்புல வந்து வேற 3 இடங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த 3 இடமும் ஒரு 25,000 பேர் கூடக்கூடிய அளவுல தான் இருக்கக்கூடிய இடமா இருக்கு. மீண்டும் வந்து ஒரு குறுகலான இடத்தையே, ஒரு கரூர் அனுபவத்துக்கு ஒரு குறுகலான இடத்தையே தான் தவெக தேர்வு செய்கிறாங்களா?
கரூர்ல பெரிய இடம் ரவுண்டானா தான் கேட்கப்பட்டது. அந்த இடம் மறுக்கப்பட்டு நீங்க இந்த இடத்த கொடுத்து அந்த வேலுச்சாமிபுரத்துல இந்த துர்சம்பவம் நடந்துருச்சு.
இல்லை, இப்போ சேலத்தில் அவங்க பெரிய
சேலத்துல நீங்க இப்ப சஜஸ்ட் பண்றீங்கல்ல, இந்த சஜஷனை தான் நான் கரூர்ல எதிர்பார்க்கறேன். கரூர்லயும் இதே மாதிரி இல்லைங்க உங்களோட கூட்டம் பெருசு, அந்த மாதிரி ஒரு இடத்த பண்ணுங்கன்னு சொல்லும்போது இப்ப தவெக என்ன பண்ணுவாங்க, நீங்க 3 இடத்துல பெர்மிஷன் கொடுக்கலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆப்வியஸ்லி அவங்க தலைமை கிட்ட பேசி நீங்க சொல்லக்கூடிய அந்த 1 லட்சம் பேர் சேரக்கூடிய கூட்டத்தை அவங்க எடுக்க போறாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் அவங்க பண்ண போறாங்க. இதை நான் ஒத்துக்கிறேன். காவல்துறை சார்பில் இல்லைங்க உங்க கூட்டம் பெருசு, நாங்க பெரிய இடத்த சஜஸ்ட் பண்றோம், அங்க பண்றதா தான் இமீடியட்டா பெர்மிஷன் தரோம்னு சொன்னா அதை நான் ஏத்துக்கிறேன். எனக்கு அதுல மாற்று கருத்து இல்லை. இல்ல இல்ல எல்லாத்தையும் அடம்பிடிங்க, எல்லாத்தையும் எதிர்த்து பேசுங்கன்ற மாதிரி ஆள் நான் கிடையாது. ஆனா இப்ப அந்த இடத்துக்கு பெர்மிஷன் கேட்டா கூட எப்ப கொடுப்பீங்க? அந்த கட்சியில இருந்து 3 இடம் சூஸ் பண்றாங்க, நீங்க இந்த 3 இல்லப்பா அதெல்லாம் சின்ன கட்சிகளுக்கு, நீங்க பெருசா பண்றீங்கல்ல, நாங்க பெரிய இடம் தான் சஜஸ்ட் பண்ணுவோம், அதை எடுத்துனா பெர்மிஷன் தரோம், சந்தோஷம், நாங்க அப்ளை பண்றோம், எப்ப பண்ணணும், எப்படி தருவீங்க, எந்த டேட்டு எந்த டைமுக்கு எங்களுக்கு அலாட் பண்றீங்க, அப்ப அந்த கிளாரிட்டி நீங்க கொடுத்துட்டீங்களா? அந்த இடம் சொல்றீங்க, நீங்க என்ன டேட் சொல்றீங்க, டிசம்பர் 15 சொல்றீங்க. அப்போ இந்த 15-20 நாள் நம்ம என்ன பண்ணணும்? இந்த கேள்விகளுக்கு நீங்க எஸ்ஓபில பதில் சொல்லலையே, காவல்துறை அதிகாரிகள் அதுக்கு அந்த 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 பர்டிகுலர் இடத்துக்கு பதில் சொல்லலையே. இப்போ 234 தொகுதிக்கு போகணும், 38 மாவட்டங்களாவது அட்ரஸ் பண்ணணும்.
இல்லை, எவ்வளோ பேர் கூடணும், எவ்வளோ பேர் கூடுறோம், வெளி மாவட்டங்களில் எவ்வளோ பேர் வருவாங்க, இந்த விவரங்களை தவெக தரப்புல விண்ணப்பத்தை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதோட சேர்த்து கொடுத்தீங்கன்னா அனுமதி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்லை, ஆக்சுவலி நீங்க ஒரு சேலம் மாவட்டம் எடுத்தீங்கன்னா இந்த சேலம் மாவட்டத்தில் எங்களுக்கு இவ்வளோ நிர்வாகிகள் இருக்கிறாங்க. அடிப்படையில் மற்ற மாவட்டங்களில் இருக்க நிர்வாகிகள் நாங்கள் இதுக்கு என்டர்டெயின் பண்ணலை. இது சேலம் மாவட்டம் சார்ந்த ஒரு ஈவெண்ட். அங்க இடத்துல இவ்வளோ பேர் வருவாங்க, மாநிலத்திலேருந்து இவ்வளோ பேர் வருவாங்க, இதன் வழியா இவ்வளோ பேர் இங்கே களத்தில் இருப்பாங்கன்ற வரைக்கும் தான் தவெக சொல்ல முடியும். பொதுமக்கள் எவ்வளோ பேர் வருவாங்கன்றதை யார் கணிக்கணும்? பொதுமக்களோட எண்ண ஓட்டத்தை IS intelligence கணிக்கணுமா? தவெக கணிக்க முடியுமா சார்? அந்த மக்கள்கிட்ட போய் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 50,000 பேர் வருவாங்க போல இருக்கு. அப்ப வெளி மாவட்டங்கள்ல இருந்து நிர்வாகியாவே இருந்தாலும் அவன் ரசிகரா தொண்டரா கிளம்பி வரும்போது ஒரு 60,000 இருந்து 65,000 பேர் வருவாங்கன்ற ரிப்போர்ட்டை IS கொடுக்கணுமா? காவல்துறையில தாவேக்காக்கு தெரியுமான்னு நான் கேட்கிறேன். தாவேக்கால கேட்க முடியுங்க, நிர்வாகிகள் கேட்க முடியும். அப்ப சேலம் மாவட்ட நிர்வாகிகள் மட்டும் வாங்க, நீங்க மதுரையோ திருச்சியோ வராதீங்கன்னு சொல்லலாம். அதை மீறி அவன் தலைவனை பார்க்க அவன் வரானுமோ நீங்க எப்படி தடுக்க முடியும்? நம்ம பாஸ் போட முடியாதுல்ல 50,000 பேருக்கு.
ம்
அப்ப அதை கணிக்க வேண்டியதும் ஒரு ஒரு ஊருக்கு நடுவில் எதுக்கு டோல் வச்சிருக்கோம், ஒரு ஒரு வண்டிக்கு எதுக்கு டேக் வச்சிருக்கோம், அப்ப நீங்க வரும்போது இவ்வளவு பேர் வராங்க, இந்த கட்சிக்குள்ள கூட்டம் வருது.
ம்
இப்ப நான் தெளிவா சொல்றேன், நீங்க சேலத்துல 25,000 பேர் பண்ற இடம் பத்தாது, நீங்க 1 லட்சம் பேர் போறேன்னு சொன்னா நான் அதை ஒத்துக்கிறேன். அப்ப அந்த இடத்துக்கு நான் போறேன். இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல நீங்க ரிப்போர்ட் நீங்க தான் எடுக்கணும். கரூர்ல மிஸ் பண்ணதுன்றது இதை தான், அது இங்க வெளியில தெரியுது பாருங்க. இன்னைக்கு காவல்துறை புரிஞ்சுக்கிட்டு பெரிய இடத்துக்கு போங்க, இவ்வளவு பேர் நாங்க எஸ்டிமேட் பண்றோன்ற ஒரு வரி விதிக்கு வரீங்கல்ல, இதை நான் ஆரோக்கியமா பாக்குறேன். ஆனா இப்பவும் எவ்வளவு பேருக்கு வந்தா எப்ப கேட்டா எப்ப கொடுப்பீங்கன்னு தெரியல பாருங்க. அதை எப்ப முடிவு பண்ணுவோம்?
ம் ம்
ஏன்னா எஸ்ஓபி கொடுக்க லேட் ஆகுது. எஸ்ஓபி ஒரு கட்சிக்குள்ள கொடுக்கறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. இப்ப இந்த பிரச்சனையை பாக்குறேன்.
இல்லை, ரோட் ஷோக்கு தானே எஸ்ஓபி தேவை, பொதுக்கூட்டங்களுக்கோ மற்றவருக்கோ தேவையில்லை.
பொது ரோட் ஷோ மட்டும் கிடையாது, 5000 பேருக்கு மேல கூடுற எந்த ஈவெண்டா இருந்தாலும் போலீஸோட இந்த புது எஸ்ஓபி வழி தான் போக முடியும். ரோட் ஷோக்கு அந்த எஸ்ஓபி ரோட் ஷோ ஸ்டே பண்ணிட்டாங்க ஹைகோர்ட்ல.
ம்
நீங்க மற்ற எந்த பொதுக்கூட்டம், எந்த அரசியல் ஈவெண்ட்டா இருந்தாலும் இந்த எஸ்ஓபி படி தான் போகணும் இதுக்கப்புறம். அதனாலதான் 5000 பேருக்கு மேல கூடக்கூடிய எந்த ஈவெண்ட்டா இருந்தாலும், அது கோவில் கொடை சார்ந்த திருவிழா தவிர எதுவா இருந்தாலும் நீங்க பெர்மிஷன் வாங்கணும்னு சொல்லியிருக்கிறது. அப்ப அது வந்து வெறும் ரோட் ஷோ கிடையாது, எல்லாத்துக்குமே அனைத்து விதமான பொதுக்கூட்டங்களுக்கும் அரசியல் மேடை கூட்டங்களுக்கும் 5000 பேருக்கு மேல கூடுவாங்கன்னா இந்த புரோட்டோகால் படி தான் பெர்மிஷன்.
ம்.
மற்ற மாதிரி இப்போ நீங்க வந்து ஒரு பொது தெரு முனை கூட்டம் போறீங்க, சின்ன பொதுக்கூட்டம் போறீங்க, ஒரு 1500 பேர் 2000 பேர்னா நீங்க ஏற்கனவே இருக்கிற புரோட்டோகால் படி உங்களோட ஸ்டேஷன் லிமிட்ல பெர்மிஷன் வாங்கிக்கலாம். இப்போ இந்த எஸ்ஓபி தான் அப்ளிகபிள் ஆகணும். துரதிருஷ்டவசமா இன்னும் அந்த எஸ்ஓபி வரல. வந்த எஸ்ஓபில எனக்கு கிளாரிட்டி இல்லைன்னு நான் சொல்லிட்டேன்.
இப்போ மேற்கொண்டு தவெக இப்போ சேலம் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இப்போ அடுத்த கட்டமாக என்ன செய்வதற்கு இருக்காங்க? நீதிமன்றத்தை நாடா இருக்கிறாங்களா? அனுமதி மீண்டும் பெறுவதற்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது? என்ன மாதிரி செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது?
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து அடுத்த வாரம் திரும்ப அந்த கேஸ் ஹியரிங்க்கு வருது. அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் முன்னெடுத்து வைப்பாங்க. மேபி ஒரு சஜஸ்டபிள் ஒரு எஸ்ஓபி கூட தவெக முன்வைக்கலாம். அதை வந்து நீதியரசர்கள் பார்க்கும்போது இந்த ஃபார்மெட்ல இந்த கேள்வியெல்லாம் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்லை இப்போ இருக்கிற புரோட்டோகால் படி இது போட்டோம், அந்த எஸ்ஓபி வரும்போது வரட்டும் அப்படின்னு முடிவு எடுத்தாங்கன்னா இவங்க தேதி மாற்றி கொடுக்கணும்.
ம்.
இப்போ 4 இல்லை 6 இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்போ 8 அலோடா 12 அலோடா நீங்கள் தான் சொல்லணும். அப்போ அந்த இடத்துல அந்த 1,00,000 பேர் கூடக்கூடிய மைதானத்தில் எவ்வளோ புரோட்டோகால் வழி இருக்கு அப்படிலாம் கேட்கணும். ஆனால் அதுக்குள்ள பாருங்க, வன்மத்தில் மகாபலிபுரத்தில் பனையூர்ல நடத்திக்கங்கன்னு கதறாங்க. இந்த கட்சிகள் பெர்மிஷன் கொடுக்கறதுல ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறது.
ம்.
அதுல தவெக அந்த கட்சி மேல இருக்கிற வன்மத்திலையும் கோவத்திலையும் எப்படி அந்த கட்சியில மக்கள் வந்து பாத்திரக்கூடாது, அந்த தலைவனை மக்கள் சந்திச்சிடக்கூடாது, அப்ப நான் பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன். பெர்மிஷன் கொடுக்காம இன்னொரு பக்கம் வந்து நின்றுக்கிட்டு நீ வந்து பனையூர்ல நடத்திக்கோ, நீ மகாபலிபுரத்துல நடத்திக்கோ, இது எல்லாமே இவங்க செட் பண்ற நரேட்டிவ்.
ம்.
இங்க வந்து அவங்க பெர்மிஷன் வாங்குறாங்கன்னா அந்த பெர்மிஷன் கிடைச்ச பிறகு அவங்க நிர்வாகிட்ட அவங்க சொல்ல போறாங்க.
ம்.
பெர்மிஷன் கேட்கிற லெட்டர் எப்படி லீக் ஆகுது ஒரு ஒரு வாட்டியும்? அந்த லெட்டர் எப்படிங்க கொடுக்கணும்னா அஃபிஷியல் ரிலீஸ் இவங்க கொடுக்க போறாங்க.
ம்.
நீங்க பேசிட்டு இருக்கிற எந்த விஷயமா அஃபிஷியல் ரிலீஸ்ல பாத்தீங்களா?
ம்.
எல்லாமே நியூஸ் சேனல்ஸ் கேப்சர் பண்றதோ இல்ல பெர்மிஷன் லெட்டர் லீக் ஆகிறதாவே இருக்கு. இது எப்படிங்க ஒரு கட்சிக்கு ரெகுலரா நடந்துகிட்டே இருக்குன்றது எனக்கு தெரியல. நான் அதை தான் கேள்வியா வைக்கிறேன்.
ம்.
அப்ப என்ன பண்றீங்கன்னா அவங்க வராங்கன்னு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி ஒரு நியூஸ், அது பெர்மிஷன் கிடைக்கலன்னு ஐயோ திரும்ப பாருங்க பெர்மிஷன் கிடைக்கல ஒரு நியூஸ், அந்த டேட்டில் நடக்கலன்னு திரும்ப ஏமாற்ற தாவேக்காவினர் ஏமாந்தார்கள், பொதுமக்கள் வரால பனையூர் விட்டு வரமாட்டீங்க, திரும்ப ஒரு நரேட்டிவ். இந்த ஒரு நரேட்டிவ் வச்சுக்கிட்டு இன்னொரு 6 மாசத்தை ஓட்டுவாங்களா? ஓட்டுங்க பார்ப்போம், எலெக்ஷன்ல மக்கள் பார்ப்பாங்க.
ம்.
நீங்க வந்து இந்த மக்களை இந்த தலைவர் சந்திக்கிறது வந்து உங்களால் தடுக்கவே முடியாது. அந்த கனெக்டிவிட்டி வேற. பொதுக்கூட்டமாவோ ரோட் ஷோவாவோ ஒரு பிரச்சாரத்தையும் நீங்க தடுக்கலாம். அந்த மக்கள்கிட்ட அந்த தலைவன் சென்று சேர்வதெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த இரால வாய்ப்பே கிடையாது. அதையும் பாருங்கன்னு நான் சொல்றேன்.
இன்னொரு பக்கம் தவெக தரப்புல ஏற்கனவே ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத விடுதலை சிறுத்தைகள் தொடங்கினாலும் அது பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்தது தவெகவுடைய vijay அவர்களுடைய மாநாட்டு அந்த பிரகடனம் தான். இப்போது விடுதலை சிறுத்தைகள் வந்து இதை ஒரு மூச்சான கொள்கையாக அவங்க நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஆட்சி அதிகாரத்தை எங்களுக்கு பங்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது தவெகவுக்கு நோக்கி மற்றவர்கள் போவாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை அது.
இல்லை, ஆக்சுவலி நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, முதல் விஷயம் திருமா அண்ணன் வந்து இதை சொன்னதோ இல்லை விசிகா சார்பாக அவங்க பொதுச்செயலாளர் சொன்னதோ வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெரிய வருத்தம். நான் ஒரு கட்சி சார்பாக பேசுகிறேன்றதை தாண்டி இந்த மக்களுக்கு, இந்த ஜனநாயகத்துக்கு, இந்த மக்களோட உரிமை, அந்த ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்றது எங்களோட உரிமை, அதை பெற்றுத்தருவது அவங்களின் விடுதலைன்னு பேசி அரசியல் கட்சி அரசியல் பயணத்துக்குள்ள வந்த திருமானனே இன்னைக்கு இந்த எலெக்ஷன்ல அது எங்களுக்கு தேவையே இல்லைன்னு சொல்றது வந்து ஒரு பெரிய காம்ப்ரமைஸா, அந்த மக்களின் அதிகாரத்தை அவர் விட்டு கொடுக்கற மாதிரி எனக்கு ஒரு வருத்தம், ஒரு பெரிய உறுத்தல். அப்ப அது என்ன காரணத்துக்கு இது நிகழுதுன்னு நம்ம பார்க்கணும். இது வந்து ரெண்டு விஷயம் நீங்க ஒரு தனியா பார்க்க முடியாது, அடுக்கடுக்கடுக்கா நீங்க லேயர் லேயரா பார்க்கலாம். முதல் விஷயம், பீகார்ல காங்கிரஸோடைய கூட்டணி பெரிய தோல்வி அடைகிறாங்க. அதுக்கு பல காரணம் இருந்தாலும் காங்கிரஸ் அடிப்படையில் அந்த மாநிலங்கள்ல ஃபுட்டிங் பெருசா இல்லை, வீக்கா இருக்கிறாங்கன்றது புரியுது. இப்போ அந்த பீகாரோட தோல்வி காங்கிரஸ்க்கு எப்படி இருக்குன்னா, நெகோஷியேட்டிங் பவரை குறைச்சிருச்சு, காங்கிரஸால அவங்க இஷ்டத்துக்கு நெகோஷியேட் பண்ண முடியாதுன்றது ஒரு நரேஷன் பில்ட் ஆகுது. அந்த நரேஷன் எக்ஸ்க்ளூசிவா தமிழ்நாடு கேரளா எலெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி, வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி தான் கிரியேட் பண்ணப்படுது, காங்கிரஸ் அந்தந்த பகுதியில் வீக் ஆக்கிறதுக்காக. இப்போ அடுத்த நாளே திருமான என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்க ஸ்ட்ராங் ஹோல்டுல கரெக்டா வாங்குற சீட்டை ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிற நானே ஆட்சி அதிகார பங்கு வேணாம்னு சொன்னா, இப்போ ஒரு எலெக்ஷனை தோத்துட்டு வந்துட்டு இருக்கிற நீங்க எப்படி கேட்க முடியும்? கேட்காதீங்க அப்படின்ற ஒரு மெசேஜ், ஒரு சைலண்ட் மெசேஜ் அவங்களுக்கு கன்வே பண்ற மாதிரி தான் நான் இதை பாக்குறேன். அது திருமாவளவன் வாயால சொல்ல வைக்கிறது வந்து ஒரு பெரிய அரசியல் தந்திரமா நான் பாக்குறேன். திமுகவின் ஒரு பெரிய அரசியல் தந்திரமா நான் பாக்குறேன். இது எல்லாத்தையும் தாண்டி நேத்து இந்த மாதிரி காங்கிரஸ் வந்து ஒரு குழு அமைச்சிட்டாங்க, இந்த ஆட்சி வந்து அடுத்த எலெக்ஷனை பத்தி பேசுவோம், எவ்வளவு தொகுதி பங்கீடுன்னு பத்தி பேசுறோம்னு வருது இல்லையா? இது எப்படி திரிச்சிட்டாங்கன்னா, தாவேக்காக்கு கூட்டணிக்கு யாரும் போல, தாவேக்கா விட்டுட்டு காங்கிரஸ் திமுக கூட தான் கன்டினியூ பண்ணுதுன்ற நரேஷன் வராங்க. நான் அதை எப்படி தெரியுமா பாக்குறேன், நீங்க வந்து ஏதோ ஒன்று சொல்றீங்க, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு இல்லை, சீட்லாம் அதிகமாக கேட்காதீங்கன்னு கொஞ்சம் முன்னாடியே பேசிடுவோம். இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா எங்களுக்கு கூட்டணிக்கு வேற ஆப்ஷன் இருக்கு. என்னோட புரிதல்ல காங்கிரஸோட முக்கியமான ஃபோக்கஸ் 2029 தேர்தல். அவங்களுக்கு எப்படியாவது இந்த மூணாவது வாட்டி தாண்டி நாலாவது வாட்டியாவது பிஜேபி தோக்கடிச்சு மத்தியில் ஆட்சி கூட்டணி ஆட்சியாவது பிடிச்சாகணுன்ற ஒரு கட்டாயத்துல இருக்கிறாங்க. மாநில ஆட்சிகள்லாம் வந்து அவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி தான், ஒன்றியம் தான் அவங்களோட பிரதானமான ஃபோக்கஸ். அப்போ அந்த ஒன்றிய தேர்தலுக்கு vijay சாரால திமுக என்ன சப்போர்ட் பண்ணுமோ அதை விட தாவேக்கால பெரிய சப்போர்ட் பண்ண முடியுன்ற ஒரு நிதர்சனை பேசிக்கா அரசியலை ஃபாலோ பண்ணவங்களுக்கே புரியும்.
ம்.
இப்ப 26 தேர்தலுக்கு அப்புறமா ஒருவேளை என்னுடைய கணிப்புப்படி திமுக தோக்குறாங்க, தாவேக்கா ஆட்சி அமைக்கிறாங்க, இல்ல தாவேக்காவை சார்ந்த தாவேக்கா ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சி ஆட்சி அமைக்கிறாங்க, இது எது நடந்தாலுமே திமுக கூட இருக்கவங்களுக்கு இது பெரிய லாஸ்.
ம்.
அந்த பெரிய லாஸ் வந்து மதிமுகவையோ மக்கள் நீதி மையத்தையோ விசிகாவையோ பாதிக்கிறத விட 29 தேர்தலை ஃபோக்கஸ் பண்ற காங்கிரஸ்க்கு பெரிய பாதிப்பு இருக்கும்.
ம்.
தவிர திமுக தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் ஃபுட்டிங் இருக்கு, பாண்டிச்சேரியில கூட பெருசா கிடையாது. ஆனா தாவேக்காவுடைய அலை தமிழகத்தை தாண்டி பாண்டிச்சேரி, கேரளா முழுவதும், நீங்க தமிழர்கள் வாழக்கூடிய பார்டர்ஸ் கர்நாடகா, பெங்களூரு, இந்த பக்கம் ஆந்திர பிரதேஷ்ல இருந்து அதை தாண்டி ஸ்பில்லோவும் நாங்கள் நிறைய இடத்துல இருக்குன்னு பாக்குறோம்.
ம்.
ஸோ இது காங்கிரஸ்க்கு ஒரு வேல்யூ அடிஷனா இருக்குமா?
ம்.
தவிரவும் தாவேக்கான்ற ஒரு கட்சி புதுசா வளர்ந்து வராங்க, கூட சேர்ந்தோம்னா இந்த கட்சியாலும் கிரவுண்ட்ல வளர முடியுமா? ஏன்னா திமுக கூட நிற்கும் போது ஆலமரத்துக்கு கீழே போட்ட செடி விதை மாதிரி முளைக்கல. ஆனா ஒரு தாவேக்கா கூட சேர்ந்தா சேர்ந்து வளர முடியுமா?
கூட்டணியில பங்கு கிடைக்க வாய்ப்பு அதிகம் இருக்கு, அதிக சீட்ஸ் நெகோஷியேட் பண்ணி கேட்கலாம் அப்படின்ற எல்லா கணக்குகளையும் பார்க்கும்போது காங்கிரஸ்க்கு தவெக is safe bed, ஒரு பெட்டரான பெட். அப்ப அதை கன்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடியே இப்ப 60 தரீங்களா, இல்ல நீங்க சொல்ல போற உங்களோட பீகார் நரேட்டிவ் பேஸ் பண்ணி தான் 15 20 சொல்ல போறீங்கன்னா நாங்க கிளம்புறோம் சார்.
ம்.
அந்த தெளிவு நோக்கி தான் அந்த பேச்சுவார்த்தையே ஆரம்பிக்குதுன்னு நான் பாக்குறேன். அப்ப அந்த ஒரே நேர்கோட்டில் இருக்கு பாருங்க, Bihar election, upcoming Tamil Nadu election, Kerala election, West Bengal election, நடுவுல திருமான ஸ்டேட்மெண்ட் காங்கிரஸ்ல அமைக்கப்பட்டிருக்க ஒரு உயர்மட்ட குழு.
ம்.
இதை நான் ஒரே லைன்ல இருக்கிறதா பாக்குறேன்.
ம்.
பட் அது வேற வேற இடத்துல புள்ளி புள்ளியா வச்சு அதை ஒரு கோலமா போட்டு ஒரு வாரம் 10 நாள் பேசலாம்.
ம்.
பொங்கல் கழிச்சு இந்த கூட்டணி முறிஞ்சிருச்சுன்னா அப்புறம் என்ன பேசுவீங்கன்னு நான் கேட்கிறேன் திமுக கூட்டணியில.
ம். இல்லை, இன்னொன்று என்னன்னா, இப்போ நம்ம ஆரம்பத்தில் முதல் கேள்வியை நான் உங்களுக்கு வச்சுருந்தேன். இந்த ஜேபிஆர் கல்லூரியில் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு என்ன ஒரு பார்வை இருக்குது அப்படின்னா, ஜேபிஆர் குழுமம் vijay அவர்களை அந்த கல்லூரிக்கு வருவது மூலியமாக அந்த கல்லூரியை ஜேபிஆர் நிறுவனத்துக்கு பெரிய விளம்பரமாக்குவது, vijay ரசிகர்களாக இருக்கிறவங்க கல்லூரிக்குள்ளே கொண்டு வருவது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லப்படுது.
அரசு பள்ளிகள்ல அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய படிப்பை பாழாக்கி அதெல்லாம் ஒன்றும் கெட்டு போயிடாதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய அரசு நலத்திட்டங்களை ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிட்டு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. வீக் டேஸ்ல தான் அங்கே வச்சு எஸ்ஐஆர் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆளும் கட்சியினர் அந்த பிஎல்ஏஸ் வந்து உட்காந்து அந்த இடத்துல அந்த ரிப்போர்ட்டை வந்து அவங்கள தாண்டி தான் நம்ம பிஎல்ஓஸை பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்கு. இப்போ நீங்க என்ன அரசு பள்ளி மாணவர்களையும் பெற்றோர்களையும் அந்த குழந்தைகளுடைய கல்வியும் கெடுத்து உங்களுடைய வாக்கு வங்கியை பெருக்குகிறீங்கன்னு நான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாமா?
ம்.
இது ஒரு பிரச்சனையாவே வந்துச்சு. உங்களுடன் ஸ்டாலின், வீடு தேடி முதல்வர், இந்த மாதிரி திட்டங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி இடத்துங்கள்ல ப்ராப்பரா அரசாங்கத்துல நிதி ஒதுக்காம அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய பெர்மிஷனோட அவங்களுடைய சப்போர்ட்டோட அந்த ஈவெண்ட்ஸை நடத்துறதாகவும் அந்த ஸ்கூல் ரீஓப்பன் ஆன பிறகும் நடத்துறதா ஒரு குற்றச்சாட்டு வந்து குவார்டர்லி ஹாலிடேஸ் முடிஞ்சு அதை கேட்கும்போது திரு துரைமுருகன் அவர்கள் சொல்றாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நாளால ஒன்றும் படிப்பு வீணாயிடாதுன்னு சொல்றாரு. அப்போ இதை என்ன நீங்க பாக்குறீங்க? நான் கேட்கறது அது ஒரு தனியார் நிறுவனம் ஜேபிஆரோடது, அதை சார்ந்தவங்க அந்த கட்சியில இருக்கிறாங்க. அந்த இடத்துல யார் யாருக்கெல்லாம் வந்து கரூர் துயரத்துல இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதிரி காலேஜ்ல இருந்து எங்களால் முடிஞ்ச உதவி பண்றோம்னு வந்து இறங்குறாங்க. அது பிரச்சனையா இல்ல அந்த கட்சி சார்பா இல்லாத ஒரு அரசு நிறுவனத்துல அரசு பள்ளிக்கூடத்திலேயே போய் நீங்க கட்சி சார்ந்த ஈவெண்ட் பண்ணுவீங்க, இல்ல கட்சிக்கு ஃபேவரான ஈவெண்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா எது பெரிய தவறுன்னு நான் கேட்கறேன். உங்களுக்கு புரியுது இல்லையா இது எவ்வளவு பெரிய ப்ராப்ளம்னு?
ம்.
ஆனா இவங்களுக்கு என்னன்னா அங்க திருப்பி வச்சுட்டு கேமராவை பாருங்க, இந்த கட்சிக்குள்ள போறாங்க, நாங்க இந்த கட்சி பாருங்க, இந்த கட்சி சப்போர்ட்டா இருக்கு, இவர் யாரோட, இப்படிலாம் நீங்க ஒரு நரேஷன் செட் பண்றீங்கன்னா நான் பாக்குறது ரொம்ப சிம்பிளாங்க. அது ஒரு தனியார் காலேஜ், அந்த கிரவுண்டை அவங்க ரெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு. எவ்வளவோ கல்லூரிகள்ல எவ்வளவோ என்ஜிஓஸ் ஈவெண்ட் நடக்குது. நானே பல காலேஜில் உட்காந்து இந்த விதைப்பந்து திரட்டுறது, குழந்தைங்களுக்கான ஆர்ஃபனேஜுக்கான துணியை திரட்டுறதுன்னு எவ்வளவோ ஈவெண்ட் பண்ணியிருக்கோம். அங்கே அவங்க ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப நல்ல காசாக இருந்துச்சுன்னா ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அது அவங்க பிரச்சனை. அதனால ஜேபிஆர் கல்லூரி வந்துருச்சு, அதனால தவெக ஜெயிக்க போகுது, இதனால திமுக தோக்க போகுதுன்னா அச்சத்தின் உச்சத்தை தான் நான் பாக்குறேன் இதுல. அது அவங்க ரெண்டு பேரோட ரெண்டு தனியாப்பட்டவங்களோட பிரச்சனை. அவங்க எதுவும் கெட்டது பண்ணல. அங்க ஒரு கூட்டம் நடத்துறாங்க, அதுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அது போல எல்லா கல்லூரிகள்லையும் எத்தனை கல்லூரிகள்ல உங்க சார்பில் இருக்கக்கூடிய மூவி கம்பெனிஸ் வந்து ஆடியோ லான்ச் நடத்துறீங்க, சக்சஸ் மீட் நடத்துறீங்க? ஒரு அரசியல் நிகழ்வோட ஒரு சினிமா நிகழ்வு எவ்வளவு பெருசா அவ்வளவு பெருசா அந்த பசங்களை வளர்த்துற போதா? அப்ப இதுக்கு முன்னாடி இவங்களோட பேனர்ல படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்க அங்க வந்து விழா நடத்தும் போது அப்ப தெரியல.
ம்.
இப்போ ஒரு அரசியல் பார்த்து நிகழ்வு நடத்தும் போது இப்பதான் குடையுது. அன்னைக்கு இந்த மாதிரி வார்த்தையே வரல, கேள்வியே வரல. கேள்வி எங்க கேட்கணும்?
ம்.
நீங்க வந்து அந்த இடத்துல வந்து டிஜே வச்சு பண்றதை கேட்கணுமா?
ம்.
தரம் தாழ்ந்த இன்ஃபுளுசர்ஸ் போய் உட்காந்து பள்ளி குழந்தைகளுக்கு போயிட்டு பள்ளி படிப்பு முக்கியம் கிடையாது, டேலண்டை வளர்த்துக்கோன்னு பேசுறது முக்கியமா? இல்ல நீங்க மூவியோட ஆடியோ சப்போர்ட் பண்ணீங்களே அது முக்கியமா? இன்னைக்கு ஒரு அரசியல் சார்ந்த நிகழ்வை பத்தி பேசுறது முக்கியமா? புரியுதுங்களா உங்களோட பிரச்சனை? உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா இங்க என்ன நடக்குதுன்னு பிரச்சனை இல்லை, எப்ப நடக்குது, யார் நடத்துறா, இதுல நம்ம எப்படி வந்து உள்ள புகுந்து அரசியல் பண்ணலாம். அப்படியே தான் ஜேபிஆர் சப்போர்ட் பண்ற ஜேபிஆர் ஃபேமிலி உள்ள வருது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு நல்ல கட்சி, ஒரு ஆட்சி மாற்றத்தை எல்லாரும் விரும்புறான்.
ம்.
ஒரு அடிமட்டத்துல இருக்கும் ஓட்டு போடுறேன்னு சொல்றான், நான் வந்து சப்போர்ட் பண்றேன்னு மனசார சொல்றான். அரசியல் பேசக்கூடியவன் சத்தமா பேசுறோம். ஒரு பிசினஸ் மேன் வந்து ஃபண்டிங் கூட பண்ணட்டுமே, என்ன கெட்டு போச்சு உங்களுக்கு? நீங்க வாங்கல எல்லாருக்கிட்டையும் ஃபண்டிங்?
சரி, இப்போ நிறைவாக நான் கேட்க வருது, மலேசியாவில் ஜனநாயக படத்தோட ஆடியோ லான்ச் அப்படின்னு சொல்லப்படுது, அது எந்த அளவுக்கு உண்மையானது?
இல்ல, அது ஆக்சுவலி அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்துருச்சு.
ஆமாம்.
அது வந்து போட்டு மலேசியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் காணொலியாக போட்டு அவரை welcome பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட எனக்கு அது அஃபிஷியல் தான் தோணுது.
இப்போ அந்த ஜனநாயகன் படத்துடைய ஆடியோ லான்ச் மலேசியாவில் வைப்பதற்கு என்ன காரணம்?
தமிழகத்தில் வைக்க விட மாட்டேங்கன்றதான் காரணம். தமிழகத்தில் எங்களால் இந்த மக்கள் சார்ந்து இந்த மண் சார்ந்த ஒரு அரசியல் நிகழ்வுக்கு மக்களை சந்திக்கிறதே இவ்வளோ குதிரை கொம்பா இருக்கு. ஒரு ஊருக்கு போகணும், ஒரு பரந்தூர் மக்களை சந்திக்கணும், இல்லைனா வந்து ஒரு இறந்த மக்களை சந்திக்கனாலே எங்களுக்கு நீங்கள் அவ்வளோ இடையூறு போடுறீங்க, அவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்க.
ம்.
அவங்கள கூப்பிட்டு வந்து இங்கே மகாபலிபுரத்துலேருந்து வச்சு சந்திச்சோம்னா அதுக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணுறீங்க. அந்த மக்கள் வந்து விரும்பி வந்தாலும் அதை ஒரு நரேஷன் ஃபீல் பண்ணுறீங்க. இங்கே இடத்துல ஒரு ஆடியோ லான்ச் வச்சோம்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும். அது ஒரு தனியான ஒரு கம்பெனி ஒன்று பண்ணுறாங்க. அந்த படத்தை அவர் கமிட் பண்ணி நடிச்சு கொடுத்துருக்காரு. அந்த ஆடியோ லான்ச்சுக்கு அவர் போக வேண்டியது ஒரு கடமை. இதுக்கு முன்னாடி ரெண்டு படங்கள், அந்த கோட்டுக்கும் பிகில் அதுக்கு முன்னாடி அந்த படத்துக்கும் பண்ண விடலை. அப்படி நீங்க இது மாதிரி பண்ண விட மாட்டீங்க. இங்க பண்ணாலும் இது வந்து இந்த இடத்துல ஒரு கூட்டக்கோப்பை ஏற்படுத்துவீங்க. அப்ப அந்த இடத்துல நீங்க ஏதாவது ஒரு குற்றத்தை ஏற்படுத்துவீங்க, பொதுமக்களுக்கு ஒரு இடையூறு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னும் போது முதல்ல நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ளதான் இதெல்லாம் பண்ண முடியும். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இவர் ஆந்திர பிரதேஷ் போய் இல்ல கர்நாடகா போய் பண்ணாலே உங்களால தடுக்க முடியாது. அங்கேயும் இவருக்கு இதே மாசம் உண்டு. தமிழர்கள் வாழும் அனைத்து பகுதிக்குமான கட்சி தமிழக வெற்றி கழகம்னா அந்த அனைத்து இடத்துலயும் இவருக்கான வரவேற்பு இருக்கு. இந்த அரசியல் பார்வையை, இந்த அரசியல் வளர்ச்சியை அவங்க கொண்டாடுறாங்க. நாளைக்கு இங்க ஒருத்தர் வந்து முதல்வர் ஆயிட்டாருன்னா அவங்க ஆசைப்பட்ட ஒருத்தர், அவங்க வாழ்க்கை மேம்படுமா, அவங்க கௌரவம் மேம்படும் நினைக்கிறாங்க.
ம்.
தமிழ்நாடு தான் உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்குமான தாய் நிலம். அது தலை நிமிர்ந்தா நம்ம உலகத்துல எங்க இருந்தாலும் தலை நிமிர்ந்து இருக்கலாம், என் தாய் பூமி இருக்குடான்ற நம்பிக்கை ஏற்படுத்துறது தான் தமிழ்நாடை வளர்க்க வேண்டியது கட்டாயம். அப்ப அங்க இருக்கிற தமிழர்கள் இதை கொண்டாடுனாங்கன்னா அப்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க, உங்களால இந்த இடத்துல இந்த ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் இந்த கிமிக்கெல்லாம் பண்ணலாம், இந்த நரேஷன்லாம் பண்ணலாம். ஆனா ஒரு உண்மையான தலைவனை மக்கள் ரசிக்கிறதையும் அவரோட தேவை உணர்றதையும் உங்களால தடுக்க முடியாது. அதுக்கான ப்ரூஃப் அது. இங்க நடத்துற மாட்டீங்க, அங்க நடத்துறோம், அங்க நடக்கிறது இங்க பார்ப்போம்.
ம்.
என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணுவீங்க, பண்ணுங்கன்ற.
ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.